வெல்கம் டு அவர் மகாபெரிவா களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் முதல் அத்தியாயம் தேவரும் தொழும் தெய்வம் அதில் விளையாட்டில் மறைந்த விரோதம் பார்வதி கடுக்கடு என்று போது பரமசிவன் போய் அவள் காலில் விழுகிறார் பிரணத சிவ பிரணாமம் நமஸ்காரம் பண்ணுகிறாராம் சிவபெருமான் ஜடாபாரத்தை அம்பாள் பாதத்தில் தடால் என்று அவர் சாய்க்கிற போது அதிலுள்ள பிறைச்சந்திரன் குபுக்கென்று நன்றாக வெளிப்பட்டு பிரகாசிக்கிறது இங்கிருந்துதான் சந்திரமௌலி சமாச்சாரம் ஆரம்பிக்கிறது ஈஸ்வரன் அம்பாள் பாதத்தில் நமஸ்கரிக்கும் கோலத்தில் சந்திரகண்டம் பிறைச்சந்திரன் நன்றாக தெரிகிறது யானைக்குட்டி என்ன பண்ணுமென்றால் குளத்திலே ஓடையிலே புகுந்து அமர்க்கலம் செய்யும்போது இருக்கும் தாமரை தண்டுகளை முறித்து உள்ளே இருக்கும் நூலை ஆசையோடு தின்னும் விட விடக்கூட இன்னும் நூல்மயமாக இருப்பது தாமரை தண்டு யானை அந்த தண்டை முறித்து முறுக்குகிறபோது உள்ளே இருக்கும் அத்தனை நூலிலையும் கத்தையாக ஒன்று சேர்ந்து முறுக்கிக் கொண்டு வெள்ளை வெளேறின்று வரும் அதை யானைக்குட்டி ஆசை ஆசையாக தின்னும் இப்போது வெள்ளை வெளியேறென்று ரேகா பிரமாணமாக தெரிகிற சந்திரனை பார்த்ததும் பாலகணேச யானை இது அந்த மாதிரியான தாமரை நூல் கத்தைத்தான் என்று நினைத்து கொண்டது இதென்ன தாமரை நூல் கத்தையா என்று அதற்கு கேள்வி வந்துவிட்டது ஸ்புரத் அமல பிச அசங்கையா பிரகாசிக்கின்ற நிர்மலமான தாமரை தண்டு விசம் என்றால் தாமரை நூல் தண்டு என்றும் சொல்லலாம் என்ற சந்தேகத்தின ஆசங்கா என்றால் கேள்வி இது இப்படி இருக்குமோ என்னும் சந்தேகம் சந்தேகம் என்பதை விட கெஸ் ஊகம் என்று சொல்லிவிடலாம் சந்திரகண்டத்தை பார்த்ததும் இது தாமரை நூல் கத்தை என்று பிள்ளையார் கெஸ் பண்ணினார் உடனே அதை பிடித்திழுக்க வேண்டுமென்று ஆசை ஏற்பட்டு விட்டது ஆக்ரஸ்டு காம எதற்காக தின்பதற்காகத்தான் நிஜமாகத்தான் இப்படி சந்தேகம் வந்ததோ விளையாட்டு குறும்பில் அப்பா அம்மாவை சேர்த்து வைக்க வேண்டுமென்றே அப்படி நடித்தாரோ பாலலீலா பிராம குழந்தை விளையாட்டில் குசிப்படுகிறவர் என்று பின்னாடி கவி முடித்திருக்கிறாரே இங்கேயும் ஒரு லீலா லோலம் வேறு போட்டிருக்கிறார் பஜனைகளில் லீலா லோலா ராச லீலா லோலா என்றெல்லாம் கேட்டிருப்பீர்கள் ஒன்றுக்கு ஆசைப்பட்டு கொண்டு ஆடுவதுதான் லோளம் விளையாட்டு பிரியனாக விகாரம் செய்பவன் லீலா லோலன் இங்கே நம் ஸ்லோகத்தில் லீலா லோகம் என்று சொல்லி இருப்பது முழு பிள்ளையாரையும் இல்லை முழு பிள்ளையாரையும் இல்லை என்றால் என்ன அர்த்தம் என்றால் இங்கே குறிப்பாக அவருடைய தும்பிக்கை நுனிதான் விளையாட்டில் பிரியத்தோடு அசைந்தாண்டி கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறது பின்னால் அவரையே அதாவது முழு பிள்ளையாரையும் லீலாபிராமன் என்றவர் இங்கேயும் லீலா என்று சொன்னால் புனருத்தி தோஷம் கூறியது கூறல் என்ற குற்றம் ஏற்பட்டுவிடும் அதனால் இங்கே அவருடைய ஒரு அங்கமாக மட்டுமுள்ள தும்பிக்கை நுனிக்கும் தனியாக ஒரு விளையாட்டு ஆசை இருப்பதாக கராக்ரம் லீலாலோளம் என்கிறார் கர அக்ரம் யானையின் கையாகிய துதிக்கையின் நுனி தும்பிக்கையை ஆட்டி ஆட்டிக்கொண்டு அதன் நுனியால் எதை உறிஞ்சலாம் எதை துளாவலாம் முறுக்கலாம் உடைக்கலாம் என்று தனியாக ஒரு உயிர் இருந்து அதுதான் விளையாட்டில் ஆடி அசைகிறது என்று நினைக்கும்படி இருக்கிறது வெள்ளை என்று சந்திரன் தாமரை நூல் கத்தை மாதிரி இருக்கிறது இரண்டும் குளிர்ச்சியாக இருப்பவை நிலா கிரணங்கள் தனித்தனி தாமரை நூலிலைகள் மாதிரி இருக்கின்றன பராசக்தி குண்டலினியாக சூக்ஷம ரூபத்தில் ஒரு தாமரை நூலிலை பரிமாணத்தில் தான் இருக்கிறாள் பிசத்தந்து தனியசி என்று லலிதா சகசர் நாமத்தில் இருக்கிறது தாமரை நூல் கத்தை அல்லது தண்டு போல இருக்கும் சந்திர பிறையை கண்டதும் அதை இழுக்க பிள்ளையார் ஆசைப்பட்டாரல்லவா உடனே விளையாட்டு வினோதமாக ஆடிக்கொண்டிருக்கும் துதிக்கை நுனியை நீற்றி பிரசாரிய என்றால் நீட்டி எட்டி இருப்பதை இருந்த இடத்திலிருந்தே தொட்டெழுத்து கொள்ள வாக நீட்டுமாறு பிள்ளையாருக்கு தும்பிக்கை இருப்பதால் அதை நீட்டி அம்மா பாதத்தில் விழுந்துள்ள அப்பாவின் சிரசிலுள்ள சந்திர கழையை இழுக்க முயற்சி பண்ணினார் யானைக்குட்டி பிரியபுத்திரன் குறும்பாக விளையாடிக் கொண்டு தன் தலையில் இருக்கும் சந்திரனை தும்பிக்கையால் இழுக்கிறது என்றால் அந்த பரமேஸ்வர தகப்பனாருக்கு எத்தனை சந்தோஷமாக இருக்கும் கற்பனையாக நினைத்து பார்த்தாலும் நமக்கே அந்த காட்சியில் ஆனந்தம் பொங்கிக் கொண்டு வரும்போது நேராக தாமே அந்த விளையாட்டுக்கு ஆளானவருக்கு அதுவும் சொந்த பிதாவாகவும் இருப்பவருக்கு அப்படியே பூரித்து கொண்டு தானே சந்தோஷம் ஏற்பட்டிருக்கும் சந்திர மௌலீஸ்வரன் என்று தனக்கு பெரிய பெயர் கொடுத்துள்ள அந்த சிரோபூஷணத்தை பிள்ளை அபகரிக்க பார்ப்பதே மகுடாபிஷேகம் செய்விக்கிற மாதிரி அவருக்கு பேரானந்தத்தை கொடுத்துவிட்டது இவருக்கே இப்படி என்றால் அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும் குழந்தையின் விளையாட்டில் அப்பாவை விட அவள்தான் அதிக சந்தோஷம் அடைவாள் அதுவும் இப்போது அப்பாக்காரர் இவள் காலிலே தழைந்து விழுந்து கிடக்கிறார் இவளானால் உர் உர் என்று இருக்கிறாள் இந்த சமயத்தில் அவருக்கு மிக அழகான சிரோபூஷணமாக இருந்து கொண்டு சந்திரமௌளி இந்துசேகரர் என்றெல்லாம் அவருக்கு லோக பிரக்யாதியை உண்டாக்கும் பிறையை குழந்தை பிரியவத்சன் இழுத்தால் வேணும் வேணும் இவருக்கு நன்னா வேணும் பிள்ளை கையிலே சந்திரனை கொடுத்துட்டு நிற்கட்டும் என்று தானே தாங்க முடியாத ஆனந்தம் ஏற்படும் பிள்ளை சேஷ்டியின் சந்தோஷத்தில் இரண்டு பேருக்குமே தங்கள் சண்டை சமாச்சாரம் மறந்து போய் விட்டது தான் உர்ரென்று மூஞ்சியை தூக்கி வைத்துக்கொண்டு சண்டைக்கு முஸ்திப்பாக இருக்க வேண்டும் என்பது அம்பாளுக்கும் தான் அவளுடைய காலை பிடித்துக்கொண்டு மன்றாடியாவது மறுபடி பிரேமையை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்பது சுவாமிக்கும் மறந்தே போய்விட்டது குழந்தை விளையாட்டில் தங்கள் விரோதத்தை மறந்து சிரித்து விடுகிறார்கள் இருவரும் சந்தோஷப்பட்டு கொண்டு ஹிருதயம் ரொம்பி சிரித்து கொண்டு ஹிருதய ஸ்மிதாபியாம் என்பது ஹிருதயபூர்வமாக சிரிக்கிற பார்வதி பரமேஸ்வரர்களை குறிப்பிடுவது வாய் சிரிப்பது மட்டுமில்லை இவள் போலியாய் கோவித்து கொண்டிருப்பது அவர் போலியாய் இவளுக்கு அடிமை மாதிரி நமஸ்காரம் பண்ணுவது போலில்லாமல் போலி சிரிப்பாய் பொய் சிரிப்பாய் இல்லாமல் வாய் சிரிப்பாய் மட்டுமில்லாமல் ஹிருதயமே மலர்ந்து அந்த மலர்ச்சியில் வாயாலும் சிரிப்பவர்களாக அவர்கள் ஆகிவிடுகிறார்கள் தங்களுடைய ஊடல் மறந்து போய் இரண்டு பேருக்குமே குழந்தையை அப்படியே கட்டி அணைத்து கொள்ள என்று ஆர்வம் பொத்து கொண்டு வருகிறது நான் நான் என்று போட்டி போட்டுக்கொண்டு இரண்டு பேரும் பால கணேசனை இருக ஆலிங்கனம் செய்து கொள்கிறார்கள் ஹிருதய ஸ்மித்தாப்பியாம் அகமகமிகையா ஆலிங்கியமான சிவாபியாம் ஹிருதயம் ரொம்ப சிரித்து கொண்டு நான் தான் நான் தான் என்று முண்டியடித்து கொண்டு அகம் அகமிகா என்றால் நான் நானின்று ஒருத்தரோரொருத்தர் போட்டி போடுவது அப்படி குழந்தையை நான் தான் முதல்ல கட்டி அணைச்சுப்பேன் என்று பார்வதி பரமேஸ்வரால் போட்டி போட்டுக்கொண்டு ஆலிங்கனம் பண்ணி கொள்கிறார்கள் சிவாப்யாம் அவர் சிவன் அவள் சிவா அம்பாளுக்கு சிவா என்று பெயர் சர்வமங்களா என்று அர்த்தம் சிவாப்யாம் என்றால் சிவன் சிவா ஆகிய இருவராலும் இருவராலும் விக்னேஸ்வரர் ஆலிங்கனம் செய்து கொள்ளப்படுகிறார் ஆலிங்கமான சிவாபியாம் குழந்தையை அணைத்துக்கொள்வதில் கொள்வதில் பெற்றோர் அடையும் ஆனந்தத்தை குரலில் கூட சொல்லி இருக்கிறது மெய்த்தீண்டல் என்று சொல்லி இருக்கிறது சகுந்தலத்தில் துஷ்யந்த சகுந்தலையை திரஸ்காரம் பண்ணி பல வருஷங்களுக்கு அப்புறம் கச்சியபரின் ஆசிரமத்தில் தன் பிள்ளை பரதனை தன் பிள்ளை என்று தெரிந்து கொள்ளாமலே பார்க்கிறான் பார்த்த மாத்திரத்தில் அவனை கட்டியணைத்து கொள்ளனும் போல அவனுக்கு ஒரு தாபம் உண்டாகிறது இந்த இடத்தில் காளிதாசனும் துஷ்யந்தன் வாயிலாக குழந்தையை மடியோடு அணைத்து வைத்து கொண்டு கொஞ்சுவதன் ஆனந்தத்தை சொல்லி இருக்கிறார் அப்புறம் அவன் வாஸ்தவமாகவே குழந்தையை மெய் தீண்டியதும் புள்ளரித்து போகிறான் என்று கதை போகிறது இதே போல பவபூதியும் உத்தர ராம லவகுசர்களை ராமர் இன்னாரென்று தெரிந்து கொள்ளாமல் ஆலிங்கனம் செய்து கொண்ட போது எப்பேற்பட்ட ஆனந்தம் அடைந்தார் என்று சொல்லி இருக்கிறார் அப்படியானால் அன்பே உருவான சாக்ஷாத் விக்னேஸ்வர மூர்த்தியை குழந்தை என்று பார்வதி பரமேஸ்வரர்கள் கட்டி அணைத்தது எத்தனை பேரானந்தமாய் இருந்திருக்கும் போட்டி போட்டுக்கொண்டு இரண்டு பேரும் குழந்தையை ஆலிங்கனம் பண்ணி கொள்கிறார்கள் குழந்தையையா பண்ணிக்கொள்கிறார்கள் அவர்களே பண்ணிக்கொண்டு விடுகிறார்கள் குழந்தை நடுவிலே இருக்கிறது அதை இரண்டு பக்கமும் இரண்டு பேருமாக ஏக காலத்தில் அணைத்து கொள்கிறார்கள் என்றால் அந்த அவசரத்தில் தங்களை அறியாமல் தாங்களே பரஸ்பரம் ஒருத்தர் முதுகில் இன்னொருத்தர் கைப்போட்டு கொண்டுதானே விடுவார்கள் இந்த மாதிரி உத்தேசித்தோ உத்தேசிக்காமலோ சுவாமியுடைய திவ்ய ஸ்பரிசம் அம்பாளுக்கும் அம்பாளுடைய திவ்யஸ்பரிசம் சுவாமிக்கும் ஒரு கணம் கிடைத்து விட்டால் கூட அப்புறம் அவர்களுக்குள் மனஸ்தாபம் ஒருத்தர் உர் என்று உட்கார்ந்திருப்பது இன்னொருத்தர் தவித்து கொண்டு காலில் விழுவது ஆகியவை நீடிக்க முடியுமா ஊடல் ஓட்டம் பிடித்து அவர்கள் இரண்டு பேரும் சர்வலோகங்களுக்கும் தாய் தந்தையராக இருக்கப்பட்ட இரண்டு பேரும் பரம பிரேமையில் ஒன்று சேர்ந்துவிட வேண்டியதுதானே அந்த தாய் தந்தையருக்கு நாம் எல்லோருமே குழந்தைகள் என்றாலும் பிள்ளையார்தான் முதல் பிள்ளை தலைச்சன் தலைப்பிள்ளை இரண்டு பேரும் உள்ளம் குளிர்ந்து ஒன்று சேர்ந்து உலகம் முழுதற்கும் ஆசிர்வாதம் செய்யும்படியாக அந்த பிள்ளையார் அவர்களை சண்டை தீர்த்து வைத்து சமாதானமாக போகும்படி பண்ணிவிடுகிறார் பாலலீலா லீலா சேஷ்டிதமாக தகப்பனாரின் சிரசிலுள்ள சந்திரகலையை பிடித்திழுத்து நம் எல்லோருக்கும் லோக மாதா பிதாக்கள் அருள் கூறும்படியாக அவர்களை ஒன்று சேர்த்து விடுகிறார் பார்வதி பரமேஸ்வரால் இவரை அணைத்து கொள்ள போனதில் தாங்களே பரஸ்பரம் ஸ்பரிசித்து கொண்டு தீர்ந்ததை ஸ்லோகத்தில் உடைத்துச் சொல்லவில்லை ஹிருதயார சிரித்து கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு சிவ பார்வதியரான இருவராலும் விநாயகர் ஆலிங்கனம் செய்து கொள்ளப்படுகிறார் என்று சொல்லி அப்படியே விட்டிருக்கிறது ஆனால் கிரிடாருஷ்டா என்று அம்பாளின் பொய்கோபத்தில் ஆரம்பித்து சந்திரகண்ட சிரசுக்காரர் அவள் காலில் விழுந்ததை சொன்னதால் அந்த கதையை பூர்த்தி பண்ணாமல் விட்டால் கவிக்கு தோஷம் ஏற்படும் விஷயமறிந்த கவி அப்படி விடவே மாட்டார் ரசிகர்கள் பூர்த்தி செய்து கொள்ளும்படி சூசனை காட்டி குறிப்பாலுணர்த்தி விஷயத்தை விடும் நயமான யுக்தியை இங்கே கையாண்டு ஊடியவர்கள் கூடியதாக கதையை முடித்து வைக்கிறார் பரம மங்களமாக இப்படி பெற்றோரை சேர்த்து வைத்த விநாயக மூர்த்தி நாம் விரும்பிய எந்த புருஷார்த்தமானாலும் அதை நமக்கு சேர்த்து வைக்கட்டும் ந சிந்திதார்த்தம் கலையது என்று கவி மங்களாசாசனம் பண்ணுகிறார் சங்கர ஜெய் ஜெய்சங்கர் ஹரஹரஸ் சங்கர ஜெய் ஜெய்சங்கர் மகா பெரிவாச்சரணம் இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ